Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவித ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல ஆறுதல் செய்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த உலகத்துல ஆற்ற தேற்ற ஆறுதல் செய்ய நம்முடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுகள் யாருக்கு இருக்குன்னா நம்மளை படைத்த ஆண்டவருக்கு தான் இருக்கு. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஆற்றுகிற தேவன், தேற்றுகிற தேவன். எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன என்ன வேதனை அனுபவிக்கிறோம், நம்முடைய உணர்வு பூர்வமாக எப்படி சிந்திக்கிறோம், எப்படி நம்ம ஒரு ஆபத்து வரும்போது எந்த உணர்வுல இருக்கிறோம், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஆனா மனுஷனுக்கு தெரியாது. ஒரு உதாரணம்னா ஒரு குட்டி ஸ்டோரி ஸ்டோரினா ஒரு சின்ன சம்பவம் தான் சொல்றேன். அந்த என்ன பழைய காலத்துல நெப்போலியன், பேரரசன் நெப்போலியன், அவர் இருக்கிற நேரத்துல அந்த ராஜா பயங்கரமான அரசன். அந்த அரசன் என்ன செஞ்சாருன்னா ஒரு தடவை போருக்கு போறாரு. போருக்கு போகும்போது நாலு சடையில அந்த படை வீரர்களை அப்படியே திரட்டிட்டு போகும்போது எதிர்நாட்டு வீரர்களும் வராங்க. அவங்க வரும்போது என்ன சம்பவம் நடக்குதுன்னா, இந்த நெப்போலியன் அப்படியே கூட்டத்துல முன்னால போனவர் திடீர்னு பார்த்தா எல்லாம் நம்ம தான் எப்படி ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சு போச்சு. எல்லா சைடும் சண்டை பண்ணிட்டு எல்லாம் சண்டை போட்டுட்டு வராரு. திடீர்னு பார்த்தா நெப்போலியன் வலது சைடு ஒரு சைடாட்டு ஒதுங்குற ஒதுங்கி சில சில வீரர்களை அவங்க என்ன அவங்கள வந்து ஒதுக்கி அடிக்கிறாரு. அடிக்கிறான்னு சுட்டு தள்ளுறாங்க, வாள் கொண்டு போட்டுறாங்க. அந்த நேரத்துல அப்படி அவங்கள்ட்ட இருக்கிற கருவிகளை பொறுத்து இருக்கு. அப்போ அவங்க ஒதுக்கி அவர் வந்து போர் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆயிட்டுன்னா, திடீர்னு கொஞ்சம் படை வீரர்கள் எதிரில் எதிர்நாட்டு படை வீரர்கள் கொஞ்சம் பேர் என்ன செஞ்சாங்க, நெப்போலியன் ஒதுங்கி இப்படி இந்த சைடுல அவர் சண்டை போடுறான்னு தெரிஞ்சாலும் பாக்கி நெப்போலியனுக்கு படை வீரர்கள் இடது பக்கம் நிக்கிறாங்க. நெப்போலியன் வந்து தனியா ஒரு சைடுல சண்டை போட்டு இருக்காரு. அப்ப அவங்கள எதிர்நாட்டு குரூப் என்ன செஞ்சுட்டா ஒரு குரூப் அப்படியே வளைச்சி அப்படியே அவர் ஒரு சைடுல ஒரு தெருவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அவரு ஓடுறாரு, குதிரை குதிரை எல்லாம் கீழே விழுந்து ஓடுறாரு ஓடுறாரு, எங்க போகுதுன்னு தெரியும். அப்ப ஒரு தெருவுல அது குளிர்காலம். அப்படி குளிர்கால நேரத்துல குளிர்காலத்துல நம்ம என்ன செய்வோம், சொட்டுலாம் போடுவோம் அப்படிதானே. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு குவாலிட்டியில வாங்குவாங்க. அப்போ அங்க என்னன்னா, அப்போ இறகுகள் இருக்கு தெரியுமா, அந்த இறகுகள்ல அந்த செய்கிற வந்து சொற்று செய்யக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த கம்பெனிக்குள்ள ஒரு ஆள் வேலை செஞ்சிருக்காரு. இந்த நெப்போலியன் ஓடுறாரு, எதிரி படை வீரர்கள் துரத்துனாங்கன்னா ஓடி போயிட்டு இருக்காரு. இவர் ஓடுறது இவருக்கு ராணுவ வீரர்களே ராணுவ வீரர்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்க அங்க நெப்போலியன் நம்ம கூட தான் இருக்கிறான்னு நினைச்சிருக்காங்க. இவர் ஒதுங்கி உடனே தெரியாது. அப்போ இந்த எதிர்நாட்டு ஒரு குரூப் வந்து அப்படியே அவரை வந்து அந்த ஒதுக்கி அந்த தெருவுல விரட்டும் போது இவர் போய் அந்த இறகுலாம் போய் செய்வாங்களா, எப்படி ம அந்த என்னன்னா குளிர்காலத்துல குளிர் தாக்கு பிடிக்கக்கூடிய அந்த ரெக்கைகள் செய்யக்கூடியது, சுற்று தயாரிக்கக்கூடிய சுற்று தயாரிக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்க பயங்கர ரெக்கைகள்லாம் பயங்கர சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் என்ன ஆச்சுன்னா, இந்த ஆளு போறாரு, இந்த பேரரசன் அங்க போற போற, ஐயா எனக்கு ஒதுங்கி ஒளிஞ்சு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வீரர்கள் என்ன துரத்தி வராங்க, ஒளிஞ்சு இருக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் வேணும் தருவீங்களான்னா, சரி ஒளிஞ்சு எடுங்கன்னு சொல்லிட்டு பயங்கர நிறைய ரெக்கைகள்லாம் குமிச்சு போடுற இடத்துக்கு உள்ள அவரை போய் படுக்க வச்சுட்டு மேல எல்லா ரெக்கைகளையும் போட்டுட்டாங்க. உடனே இவர் அடையாளம் இருக்கிற அடையாளமே தெரியல. உடனே எதிர்நாட்டு வீரர்கள்லாம் வாங்க சுற்றி வளைக்கிறாங்க. எல்லா ஒவ்வொரு கடை கடையா ஒவ்வொரு கம்பெனி கம்பெனியா துப்பாக்கியில சுட்டு தேவை எங்கெல்லாம் ஒருவேளை இதுக்குள்ள இருப்பாரோ அதுக்குள்ள இருப்பாருன்னு கண்ணு வட்டி சுடுறாங்க. சிலவங்க வாழ வச்சு குத்தி பாக்குறாங்க. ஆனா இந்த கடையில இவர் இருந்தது அவங்க கவனிக்கவே இல்லை. இவர் உள்ள போறாங்க, போய் எல்லாம் குத்தி பாக்குறாங்க, எல்லாம் பார்த்துட்டு பயங்கர ரெக்கைகள் நிறைய இருந்தாலும் இந்த ரெக்கைக்குள்ள எப்படி இருக்க போறாரு, இதுல பயங்கர ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க போய் கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே இவருக்கு படை வீரர்கள் வராங்க. இவங்க வந்து ஐயோ நம்ம மகாராஜாவை காணலையே, நெப்போலியனை காணி ஒவ்வொரு தெரு தெருவா வரும்போது அவரு அங்க அங்கிறது வெளியே வராரு. வந்த உடனே எல்லாரும் ஐயோ மகாராஜா நீங்க இங்க இருக்கீங்க, எல்லா வீரரும் நாங்களே விரட்டி விட்டுட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னோன்னே, அது இல்ல ஒரு ஒரு குரூப் நான் ஒதுங்கினோடனே இங்க சண்டை பண்ணிட்டு இருக்கும்போது இங்க வந்துட்டு எனக்கு விரோதமா எழுப்பிட்டாங்க, அதான் நான் ஒளிஞ்சிருந்தேன். அப்படியா சரியா வெளியே போகும்போது அந்த கடைக்காரர் கேட்கிறாரு, ஐயா நீங்க பெரிய பேரரசன், ஆனா இந்த சுற்று தயாரி அந்த சுற்று தயாரிக்கக்கூடிய இந்த கடைக்குள்ள நீங்க இருந்தீங்களே, அந்த ரெக்க கூட்டத்தை நான் உங்க மேல அள்ளி போட்டேன், துப்பாக்கி இடத்துல சுட்டு பார்த்தாங்க, அந்த இடத்துல அந்த இது என்ன வாழை எடுத்து குத்தி பார்த்தாங்க, அங்க உங்களுக்கு எப்படி அந்த நேரம் நேரம் உங்க உணர்வு எப்படி இருந்து சொன்னோன்னே அவர் உடனே முத கோபப்பட்டு என்ன சொன்னார் தெரியுமா? பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுங்க, அந்த மனுஷன் கேட்டது உண்மைதான். ஆனா அந்த மகாராஜா என்ன செய்யறாரு, அந்த அரசன் நெப்போலியன் என்ன சொல்றாருன்னா, உடனே என்ன கேள்வி கேட்க ஒரு மகா அந்த அரசனை கேள்வி கேட்க தகுதி உனக்கு எங்க இருந்து வந்தது, உடனே இவனை இது செய்யுங்க, கைது செய்யுங்க, கண்ணு இருந்த கெட்டுங்க, கை ரெண்டையும் பின்னால வச்சு கெட்டுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய காட்டுக்குள்ள கொண்டு நடு கிரவுண்டுல வச்சு என்ன செய்யறாங்க, ஃபுட்பால் கிரவுண்டு கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி ஒரு கிரவுண்டுல வச்சு அவனை அவனை கட்டி போறான், பின்னால கையை வச்சு கட்டி ஒரு கம்பத்தை கட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் சொல்ற, எல்லாரும் உங்க கன் எடுங்க, நான் நான் சொன்ன அடுத்த நான் ஆர்டர் கொடுத்த அடுத்த செகண்ட் இவனை சுட்டு தள்ளிடணும். அவனை கண்ணு வேற கட்டியிருக்கான், அவன் கண்ணுல இருந்து கண்ணீரா வடிஞ்சிட்டு இருக்கு. தெரியாதனமால நம்ம சொல்லிட்டோம். யோசிச்சு பாருங்க, அவன் சும்மா இருந்தாலும் ஒண்ணு இல்லை, அவன் என்ன ஆனா அவன் கேள்வி உண்மையான சூழ்நிலை. அப்போ நீங்க என்ன உணர்வுல இருந்து உங்க கிட்ட வந்து கண்ணை எடுத்து சுட்டு பார்த்தாங்க, கத்தி வாள் எடுத்து குத்தி பார்த்தாங்க, அப்பெல்லாம் உங்க அந்த ரெக்கக்குள்ள பார்த்த பார்த்த பிறகும் ஒருவேளை ஒரு குண்டு பாய்ஞ்சா கூட நீங்க செத்துருப்பீங்கல்ல. அதான் கேட்டா உங்க உணர்வுகள் எப்படி இருந்துன்னு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அந்த மகாரா அந்த இது பேரரசன் என்ன செஞ்சான், உடனே அவனை இவர் நினைச்சாரு நம்ம நல்லது தானே நல்ல கேள்வி தானே கேட்டேன்னு நினைச்சாலும் அவர் சொல்றாரு, அரசர்களுக்கு முன்னால கேள்வி கேட்க முன்னால அவங்கள்ட்ட அவங்க இப்படி செங்கலை நீட்டணும், ஆஹ் கேள்வி கேட்கணுமா, ஆஹ் நீ சரி நீ சொல்லு நான் பதில் கொடுக்குறேங்கணும். ஆனா அதுக்கு முன்னால கேட்டுட்டார்ல, அதுக்காண்டி இவர் கோவப்பட்டுதான் நினைச்சிட்டாங்க. அது உண்மையான சூழ்நிலை இல்ல. தே பிள்ளை அவர் என்ன செஞ்சார் தெரியுமா, கண்ணை கட்டி நடு கிரவுண்டுல வச்சு பின்னால கையை கட்டி கம்புக்கு மேல தொங்க விட்டுருக்காங்க, இப்படி நிறுத்தி இருக்காங்க. கண்ணு அவருக்கு கண்ணு கட்டின இடத்துல இருந்து தண்ணியா வடிஞ்சிட்டு கண்ணீரா பாஞ்சிட்டு இருக்கு. அவர் அழுதுட்டு இருக்காரு. அடுத்த செகண்ட் எப்போ வந்துடும் இவர் சொல்றாரு, எல்லாரும் நேரம் கண்ணுக்கு நேரம் குறி வைங்க, உடம்பு ஃபுல்லா துப்பாக்கி வச்சு குறி வைங்க. என்னன்னா இவர் அந்த தண்ணியா பாஞ்சிட்டு இருக்கு, ஐயோ இவன் சாக போறவேன்னு. உடனே அந்த கண்ணீர் அப்படி பார்த்த உடனே இவர் அந்த நெப்போலியன் பேரரசன் வாரான், கிட்ட வந்துட்டு கிட்ட அவங்கன்னு சொல்றாங்க. கண்ணை கெட்ட அவுத்த உடனே நேரா முகத்து முகத்து பாக்குறான். பேஸ் டு பா பேஸ் பார்த்த உடனே இப்ப கேட்கறான், உனக்கு இப்ப எப்படி இருந்திருக்குன்னு. இவர் ஒண்ணுமே சொல்லல.
எனக்கு இவ்வளோ கண்ணீர் வடிச்சியே, இதே சூழ்நிலை தான் அந்த நேரம் எனக்கே இருந்து, எந்த செகண்ட் இருந்தாலும் எனக்கு உயிர் போக இது எப்பவும் போகும்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாருக்கும் உணர்வை புரிஞ்சுக்கிடணும் சொல்லிட்டு சொன்னாராம். தே பிள்ளை, இந்த உலகத்துல நம்ம ஆற்றுகிறது தேற்றுகிறது, நம்ம எந்த காரியமா இருந்தாலும், ஒரு வியாதி வந்தாலும் போராட்டம் வந்தாலும், ஏதோ ஒரு மனிதர்கள் ஏதோ சூழ்நிலையில நம்மளை என்ன வேணாலும் பேசிடலாம். திடீர்னு கேட்கக்கூடாத ஒரு கேள்வியும் கேட்கலாம். ஏதோ ஒண்ணு நம்ம நம்மளை ஆறுதல் சொல்ல மாதிரி, நம்மளை தேற்றுற மாதிரி நினைக்கிற மாதிரி, நம்மளை வந்து கோபப்படுத்த மாதிரி கேட்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த உலகத்துல நம்ம ஆற்றுற ஆற்றுற வார்த்தைகள் தேற்றுகிறது செய்யறதெல்லாம் ஆண்டவர் சிறுமா இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். பாருங்க, ஒரு நல்ல காரியத்தை தான் இந்த நெப்போலியனுக்கு இந்த மனுஷன் செஞ்சான். ஆனா அந்த அவருக்குள்ள உணர்வை, அந்த உணர்வை இவனுக்கு இப்ப என்ன காட்டி கொடுக்குறாரு? எல்லாரும் கத்தி இப்ப கொஞ்ச நேரத்துல சுட்டு தள்ளிடுவாங்கன்னு கண்ணீர் வடிக்கிறான். இந்த நிலைமை தான் அந்த நெப்போலியன் அரசனுக்கு. அந்த உணர்வை கற்றுக் கொடுக்கறது என்ன செய்யறான், நீ அதை அனுபவிக்கணும்னு சொல்லிக்கிட்டு தான் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இந்த காரியங்களை சொன்னான். அன்பு தேவ பிள்ளை, ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம வருகிற வழிகளை இப்ப பாருங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட், ஒரு சுகர் வியாதி, இல்ல கேன்சர் வியாதி, இல்ல கண்ணுல கட்டி, ஏதோ ஒரு வியாதி, உங்க கூட இருக்கிறவங்க சொந்த பங்குந்தவங்க யாரோ நீங்க ஜீவனாக உயிரா நினைச்சவங்க யாரோ இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றுட்டாங்க. உங்க மகளோ மகனோ அம்மாவோ அப்பாவோ மனைவியோ புருஷனோ தாத்தா பாட்டி யாரோ நீங்க அதிகமா நேசிக்கிறீங்க, அவங்க யாரோ இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாங்க பாத்தீங்களா. அந்த கடந்து போன அந்த ஜனங்கள், அந்த வீட்டாருக்கு தான் அதுக்கு அருமை தெரியும். அங்க வலியும் வேதனையும் அவங்களுக்கு தெரியும். ஒரு வலியும் தெரியாம எனக்கு எல்லாம் புரியும். ஒரு காய்ச்சல் வந்தா அவனுக்கு காய்ச்சலே வந்திருக்கிறாது, அவன்கிட்ட கேட்ட சொன்ன காய்ச்சல் தானே, இது வந்தா தெரியாதா? ஒரு சும்மா ஒரு இருமல் தானே, சளிக்கட்டு தானே, அது வந்தா எங்களுக்கு புரியாதா? அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். அதெல்லாம் வந்தவங்களுக்கு தான். ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு கெட்டு போச்சுன்னா ஒரு கண்ணுக்கு மட்டும் ஆபரேஷன் பண்ணிட்டு அடுத்த கண்ணை வச்சு ஒத்த கண்ணை வச்சு பார்ப்பாங்க பாத்தீங்களா. அந்த வழி வந்தவங்களுக்கு தான் தெரியும். இதனால எந்த மனுஷனையும் நிசாரமா நம்ம பேசிடக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் நினைச்சிட்டு இருக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் கடன் பாரம் வந்தவங்களை பத்தி ஐயோ இவங்கெல்லாம் பெரிய கடன்ல மாட்டிக்கிட்டாங்க, இவங்க வாழ்க்கை அழிஞ்சு போச்சு நினைக்கக்கூடாது. முடிஞ்சா நம்ம உதவி செய்யணும், இல்ல வாயை முடிச்சு அவங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவரே இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, நாங்களும் மாட்டிக்கிடக்கூடாது, இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, இப்படி பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு இவங்க குடும்பத்துல இப்படி இது வந்துட்டுனா உங்களால முடிஞ்சதை ஹெல்ப், ஒன்லி ஹெல்ப் தான். இல்லைன்னா அவங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ண. அதை விட்டு மற்றவங்களை அவங்க பெரிய கடன்காரம் ஆயிட்டாங்கன்னு நாலு பேர்ட்ட சொன்னீங்கன்னா நாளைக்கு நீங்க அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெரிய கடன்காரர்களா மாறி போயிருவீங்க. அதே போல ஏன்னா வலியும் வேதனையும் வந்தவங்களுக்கு தான் தெரியும். மனைவியை இழந்தவங்க, புருஷனை இழந்தவங்க, அப்பாவை இழந்தவங்க, அம்மாவை இழந்தவங்க, மகளை மகனை, தாத்தா பாட்டி, அந்த இழந்த அதிகமா நேசிக்கிற ஒரு நண்பர்களையோ தோழர்களோ தோழிகளையோ யாரையோ இழந்தாங்க. அந்த இழந்தவங்க எத்தனையோ ஒரு திருமணத்துக்கு பிறகும் அங்க கடந்த நாட்களை நினைச்சிட்டே இருக்கிறாங்க. யோசித்து பாருங்க. கவனமா இருங்க. நிசாரமா யார்ட்டையும் அவங்க வலியும் வேதனையும் தெரியாம நீங்க இப்ப பேசவே கூடாது. அநேக பேர் பேசுறதுன்னா எங்களுக்கு தெரியாத இந்த உலகத்துல இதை காட்டிலும் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் இப்படித்தானே அப்படித்தானே சொல்லுவாங்க. ஆனா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருக்கிறதுனால தெரியல. பைபிள் சொல்லுது, பால் குடிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. ஏன்னா அதுக்கு வலது கைன்னு சொன்னா தெரியாது, இடது கைன்னு சொன்னா தெரியாது. ஆனா திடமான ஆகாரம், பருப்பு ஆகாரம், குழம்பு எல்லாம் சாப்பிடுற பிள்ளைகளுக்கு தான் ஏன் என்ன தெரியும்? எல்லாமே தெரியும். என்ன சொல்லுவாங்க? இது என்ன மக்களேன்னு சொன்னா இது என்ன ஐப்ரோ, என்னது கண்ணு, இமை சொல்லும், வாய் சொல்லும், நாக்கு சொல்லும். சின்ன பிள்ளைங்க சொல்லி கொடுப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி கடவுளை அறிய வேண்டிய விதத்துல அறிந்தவங்களுக்கு தான் அதுல உள்ள அந்த துறையில அந்த லைன்ல அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு பேச முடியும். ஆனா தெரியாதவங்க அரையும் காலமா இருக்கிறவங்கள பேச முடியாது. எந்த துறையில் நீங்க ஒரு துறையில வேலை செஞ்சா அந்த துறையில நீங்க ஹீரோவா இருக்கலாம். ஆனா அடுத்த துறைக்கு போனா நீங்க ஜீரோ தான். ஏன்னா அதுல நீங்க என்ன செய்யணும்? ப்ரீகேஜில இருந்தே படிச்சுட்டு வரணும். எல்கேஜில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜும் படிக்கணும், ஒன்னாம் கிளாஸ் மாதிரி. ஹல்லேலூயா. அதனால எல்லா துறையிலையும் யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது. யாருக்கும் ஒரு வலி வேதனை வரும்போது இதெல்லாம் அப்படிதான் இப்படி நிசாரமா நினைக்க கூடாது. வலியும் வேதனையும் அந்தந்த குடும்பங்களுக்கு தான். தகப்பனை இழந்தவங்களுக்கு தான் தெரியும், தாயை இழந்தவங்களுக்கு தெரியும், குடும்பத்தை இழந்தவங்களுக்கு தெரியும். அதனால யாரையும் நீங்க நிசாரமா நினைக்கவே கூடாது. பிள்ளை வியாதிக்காண்டி சொந்த சொந்த ஒரு மகளுக்காக மகனுக்காக லட்சக்கணக்கான உள்ள வீடை வித்து ப்ராப்பர்ட்டியை வித்து அடுத்தது வாடகை வீட்டுல போய் இருந்துறவங்களுக்கு தான் அதுக்கு அருமை தெரியும். எப்படி? ஏன்னு அவங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை. என்னுடைய சொந்த பிள்ளை, என்னுடைய பிள்ளை, என் மகா மகன், என் என் புருஷன், என் தாய், என் தகப்பன், என் மனைவி, அவங்க தான் தெரியும். பணம் எப்போ வேணாலும் எங்க வேணாலும் காத்துல பறக்க மாதிரி. இன்னைக்கு இவங்கள்ட்ட இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்த போகலாம், யார்கிட்டயும் இருக்கலாம். நிரந்தரமாக எல்லாத்திலையும் இருக்குன்னு சொல்லவே முடியாது. அதனால கடவுளுக்கு கடவுளுக்கு சமூகத்துல அன்பா நம்ம ஆண்டு சமூகத்தை போனோம்னா ஆறுதல் தேறுதல் எல்லாமே ஆண்டு சமூகத்துல இருக்குது. பிள்ளை மனுஷனுக்கு ஆற்றுகிற வார்த்தைகள்லாம் நாங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிஷத்தோட அவங்கள காணாது, அவங்க போயிருவாங்க. ஆனா நம்மளை ஆற்றுகிறாரு கடவுளுக்கு சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போதுதான் அவர் ஆற்றுகிறாரு, தேற்றுகிறாரு. அவருக்கு ஒவ்வொரு வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ வேண்டிக்கொள்ள. ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். உங்க வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சிடுங்க. நான் இப்ப சொன்னது வேற, ஆனா சொல்றேன், நான் இடையில ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறேன். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில ஃபுல்லா நமக்கு என் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் தருகிற ஒரு ஆண்டவர் தான். அவர் தான் நம்மளை ஆற்றணும், தேற்றணும். அதை விட்டு இந்த உலகத்துல மனுஷன் நம்மளை ஆற்றிடுவார்னா ஒரு நிமிஷத்துல நம்ம துக்கத்தை அவங்களால ஷேர் பண்ணா ஒரு நிமிஷம் தான் மாறும். ஆனா லைஃப் லாங்கு நம்ம ஏதோ இழந்திருப்போம். சரீரத்திலேயோ சிந்தனைகளையோ மனசுலயோ, ஸ்கூல் டைம், காலேஜ் டைம், நம்ம படிக்கிற இடங்கள, வேலை செய்யற இடத்துல, நமக்கு திருமணத்துக்கு முன்னால பின்னால ஏதோ இழக்கக்கூடாது, ஏதோ இழந்தோமா எல்லா காரியத்திலையும். அது மனசுனால, சிந்தனையினால, சரீரத்தில ஏதோ ஒண்ணு. ஆனா எல்லாவற்றுக்கும் ஆற்றுகிற வார்த்தைகளும் தேற்றுகிற வார்த்தைகளும் கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. கடவுளை நம்ம நோக்கி பார்க்கணும். கடவுளே கண்டுபிடிக்கிறது பல எண்பது வயசு ஆச்சுன்னா எப்ப நம்ம பரலோகம் போக முடியும்? ஹல்லேலூயா. நம்ம கோடா கோடி கடவுள்கள் இருக்கிறாங்க, அப்படித்தானே? எந்த கடவுளை நம்ம கொண்டு போக முடியும்? ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, நாம் சுமப்பவர் தெய்வம் அல்ல, நம்மை சுமப்பவர் தெய்வம். நம்மளை சுமப்பது நம்ம அம்மா அப்பா, அப்படித்தானே? சின்ன குழந்தைகளா இருப்போம். ஆனா நம்ம தெய்வத்தை சுமக்க மாட்டோம். ஆனா சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ரூமுக்கு ரூமு ஷிஃப்ட் பண்றது, ஏரியா டு ஏரியா மாற்றுறது, இதெல்லாம் தெய்வமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கவனம், நீங்க தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. ஆண்டவர் நம்மளை ஆற்றுகிறவர். நம்ம இருதயத்தை புரிந்து கொள்ள உறவுகள் எப்படி இருக்குது, நம்ம இருதயத்தை புரிஞ்சு கொள்ளாங்களா இல்லையா? நமக்குள்ள மனைவி, புருஷன் குடும்பங்கள் புரிஞ்சு கொள்றாங்களா இல்லையா? அதே மாதிரி ஆண்டவர் நம்மளை இதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நம்மளை புரிஞ்சு கொள்ற தெய்வமா இருக்காரு. அதனால ஆண்டவர் சமூகத்துல தான் ஆறுதலும் தேறுதலும் கிடைக்கிறது. தேவ பிள்ளை, நீங்க ஆண்டவர் சமூகத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதத்தை, உயர்வை, மேன்மையை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. இனி அந்த அந்த ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் எசப்பா கிருபையும் சமாதானத்தை கொடுக்கிற தேவன், சகலவித ஆறுதலின் தேவனாய் இருக்கிறவர் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எசப்பா, இந்த அருமையான வேளையிலும் தங்கள் மகனையோ மகளையோ குடும்பத்தை தகப்பனையோ தாயோ குடும்பத்தில் அதிகமாக நேசித்த உறவுகளையோ ஆண்டு வியாதி வந்து யாரையெல்லாம் தங்களை விட்டு ஆண்டவர் இழந்திருக்கிறாங்களோ, இந்த ஜனங்கள் ஆண்டவரே என்ன வேதனையோடு இருக்கிறாங்களோ, எல்லா வேதனையும் அறிந்த தகப்பன் உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துல ஆண்டவரே நீர் எல்லோரும் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன், இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான் சொன்னீரப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்கள், பிரச்சனைகள், ஆற்ற முடியாத தேற்ற முடியாத ஆண்டவர் போராட்டங்கள், என்ன சோகத்தில் இருக்காங்களோ, வேதனையில இருக்கிறாங்களோ, பாடுகள்ல இருக்கிறாங்களோ, யாரையெல்லாம் இழந்து போய் தனிமையில வாடிக்கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீர் ஆற்றுவீராக. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுகிற தேவன், மலை போல துன்பங்கள் வந்தாலும் பனி போல உரியட செய்கிற ஆண்டவர் இந்த பிள்ளைகளை ஆற்றி தேற்றி ஆண்டவரே உங்கள் நிலைகளை ஆண்டவரே உங்களுடைய ஆண்டவரே சூழ்நிலைகளை அறியாத இந்த ஜனங்கள், உலக ஜனங்களை உங்களை எவ்வளவு வேதனைப்படுத்தினாலும் அந்த வேதனையின் மத்தியிலும் உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி உயர்த்தி விடுவித்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.